தினமும் 5 நிமிடம் இதை முகத்தில் தடவினால் பருக்கள் தழும்புகள் மாயமாய் மறையும். இந்த காலத்துல அகத்தோற்றம் மட்டும் இல்லாம புறத்தோற்றமும் ரொம்ப முக்கியம். ஸோ ஒவ்வொருத்தவங்களுமே தன்னுடைய அழகை மேம்படுத்துறதுக்கு தன்னுடைய ஸ்கின்னுக்கு பல விதமான கேர் எடுத்துக்கிறாங்க. ஆனா சருமத்துக்கு பராமரிப்பு கொடுக்கிறப்போ அதுக்கு கெமிக்கல் கலந்த பொருட்களாக இருந்துச்சுன்னா ஸ்கின்ல இன்னும் ப்ராப்ளம்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இயற்கையான பொருட்களை வச்சு நம்மளுடைய ஸ்கின்னை பராமரிச்சாதான் முகப்பரு, கரும்புள்ளி, கருமையான தழும்பு இதெல்லாம் நம்மளால போக்க முடியும். அதுக்கு ஒரு சூப்பர்பான மாஸ்க் இருக்குங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதை நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா உங்க சரும பிரச்சனைகள் மாயமாய் மறைந்து அழகு கூடும். இதுக்கு தேவையான பொருட்கள்: Baking Soda கொஞ்சம், ஆப்பிள் சீடர் வினிகர் 1 டீஸ்பூன், தேன் சிறிது, எலுமிச்சை அரை. தயாரிக்கும் முறை: ஒரு டம்ளர்ல பாதி தண்ணியை நிரப்பி அதுல 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்பிள் சீடர் வினிகரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு பவுலில் Baking Soda போட்டு அது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க வினிகர் தண்ணியும் அப்புறம் கொஞ்சம் தேனையும் சேர்த்து பேஸ்ட் பண்ணிட்டு எலுமிச்சை சாறையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட்ஸ் பார்க்கலாம். நம்பர் 1, ஃபர்ஸ்ட் உங்கள் ஃபேஸை நல்லா சில்லுன்னு இருக்கக்கூடிய வாட்டரால் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதை சுத்தமாக இருக்கக்கூடிய டவலை துடைச்சிருங்க. நம்பர் 2, அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய மாஸ்க்கை ஃபேஸில் அப்ளை பண்ணி 5 to 10 minutes வெது வெதுப்பான தண்ணீரில் கழுவிட்டு அப்புறம் குளிர்ந்த நீரில் கழுவணும். நன்மைகள்: இந்த மாஸ்கை போட்டுக்கிறது மூலமா சரும துளைகள் இருக்கக்கூடிய அழுக்குகள் முழுமையா நீக்கப்பட்டு முகப்பரு, கருமையான தழும்பு நீங்கி முகம் புத்துணர்ச்சியிலும் பொலிவோடியும் இருக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.